வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏங்க அப்பா பொண்ணு சேர்ந்துக்கிட்டு என்னையவே கிறுக்கியாக்க பாக்குறீங்கல்ல? நான் எப்ப அந்த மதுவை வர சொன்னேன்? என்ன நக்கலா? நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு மறதியாமே. அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து விட்டா என்னை பைத்தியக்காரின்னு கூட சொல்லுவீங்க.
பொறுமா லட்சுமி, பொறு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோ. ம்.
போங்கங்க, அந்த பொண்ணு முன்னாடி என்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க. ச்சே.
லட்சுமி, நீயும் மதுவை பார்க்கணும்னு சொல்லல, நானும் மதுவை பார்க்கணும்னு சொல்லல.
அதுதான் எனக்கு தெரியுமே. அப்புறம் எதுக்கு அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து நாடகம் நடிக்கிறீங்க?
இங்க பாருமா, நீயும் சொல்லல நானும் சொல்லல. ஆனா நம்ம சொன்னோம் தானே நம்ம பொண்ணு அந்த மதுவை கூப்பிட்டு வந்திருக்கா. அப்ப இதுல ஏதோ காரணம் இருக்கு லட்சுமி, அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நம்ம இந்து எது செஞ்சாலும் அது காரணம் இல்லாம செய்ய மாட்டா. எனக்கு என்னமோ என் பொண்ணு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் பொய் சொல்லியிருக்கான்னு தோணுச்சு. அதனாலதான் என் பொண்ணு சொன்ன பொய்ய நான் உண்மையாக்குனேன். இதுல என்ன இருக்கு?
நான் தான் அப்பா பொண்ணோட சூசகம் தெரியாம கிறுக்கி மாதிரி புலம்பிட்டு இருந்திருக்கேன். நானே ஒரு செகண்டு நம்ம தான் வர சொன்னமோன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்க பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுங்க. பரவாயில்ல, நல்ல அப்பா பொண்ணு தான். இதை பாருங்க, எது சொல்றதா இருந்தாலும் வேகமா சொல்லுங்க, நான் கிளம்பணும். ஹே மது, மது உட்காரு, நம்ம எல்லாரும் உட்காந்து நிதானமா பேசுவோம். நிதானமா உட்காந்து உங்ககிட்ட உறவாடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எது சொல்றதா இருந்தாலும் இப்படியே சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்பணும்.
ஏன் மது, எங்ககிட்ட பேசுறதுக்கே உனக்கு விருப்பம் இல்லையா?
அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டேனே, எத்தனை தடவை கேட்ப?
ஏ அருண், நீ அமைதியாரு, நான் பேசிக்கிறேன். டேய் மச்சான், இவ பாருடா எப்படி எடுத்து தெரிஞ்சு பேசுறான்னு. டேய் விடு, அவ உண்மை தெரிஞ்சா இந்த மாதிரி பேச மாட்டான். ம், ஃபீல் பண்ணாதடா நீ.
இங்க பாரு அருண், உனக்கு என்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா? இல்ல என்னோட நேரத்தை வீணாக்குறதுக்காக வந்திருக்கியா?
இங்க பாரு மது, நான் சொல்றத நிதானமா கேளு. நம்ம அருண் 10th படிச்சுட்டு இருந்தான். அப்போ அவன் வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருந்தான். அவனோட அம்மா அப்பா சாதாரண விவசாயிங்க தான். விவசாயத்தை நம்பிதான் அவங்க வாழ்க்கையே இருந்தது. கஷ்டப்பட்டு தான் அருணை படிக்கவே வச்சாங்க. அவங்க சூழ்நிலையோ என்னமோ, அவங்க வயல்ல சரியான வெள்ளாமை இல்லை. அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய கடன் வாங்கி கடனாளியும் ஆயிட்டாங்க. அப்போ உங்க அப்பா இந்த ஊர் பேங்க் மேனேஜரா இருந்தாரு.
அதே பேங்க்ல ஒரு ஏஜென்ட்டும் இருந்தான். அவன் சரியான ஏமாத்துக்காரன். அந்த பாவி தான் அருணோட அப்பா அம்மா கிட்ட உங்களுக்கு விவசாய கடன் வாங்கி தரேன்னு சொல்லி நல்லா ஏமாத்திட்டான். என்ன?
ஆமா மது, அவன் விவசாய கடன் வாங்கி தரேன், மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை கொடுங்க, நான் போய் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். அவங்களும் அவனை நம்பி ஏமாந்து போனதுதான் மிச்சம். மாசம் மாசம் கரெக்டா கடனை கட்டிட்டே வந்தாங்க. ஒரு நாள் பேங்க்ல இருந்து எங்க வீட்டுக்கு நோட்டீஸும் வந்துருச்சு, நீங்க கடனையே கட்டலைன்னு சொல்லி. பதறி போன எங்க அம்மா அப்பா அந்த ஏஜென்ட் கிட்ட தான் போனாங்க. என்ன செய்யறது பாவம், அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு கூட தெரியல.
ஒரு கடன் வாங்குறதுக்கு ஏஜென்ட்டை நம்பி இருக்க தேவையில்லையே, அவங்களே பேங்க்குக்கு போயிருக்கலாமே.
இல்ல மது, உனக்கு புரியல. அந்த காலத்துல பேங்க்குக்கு போகணும்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க தெரியுமா? எப்படி சலான் ஃபில் பண்றது, எப்படி ஃபார்ம் ஃபில் பண்றதுன்னு கூட யாருக்கும் தெரியாது. அவங்களோட அறியாமையை பயன்படுத்தி தான் அந்த ஏஜென்ட் அவங்கள ஏமாத்திருக்கான். அப்பவும் அந்த ஏஜென்ட் நல்லவனா நடந்துக்கல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான். பேங்க் மேனேஜர் தான் எல்லா பணத்தையும் சுருட்டிட்டாருன்னு சொல்லி எங்க அப்பா அம்மாவை ஏமாத்திட்டான். அவங்களும் அதை நம்பி வீட்டுக்கு வந்து எனக்கு ஃபோன் போட்டு அழுதாங்க. நான் எங்க அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னேன். என்னால் அந்த வயசுல என்ன பண்ண முடியும்? என்னால் எங்க அப்பா அம்மாவோட கண்ணீர் கூட அந்த நேரத்தை துடைக்க முடியல. அவங்களுக்கு கூட இருந்து ஆறுதல் கூட சொல்ல முடியல. நோட்டீஸ் அனுப்பியும் பேங்க்குக்கு அவங்க போகாதனால பேங்க்ல இருந்து மேனேஜரே வந்தாரு. அதான் உங்க அப்பாவே வந்தாரு. உங்களாலலாம் கடன் கட்ட முடியாட்டி எதுக்கு கடன் வாங்குறீங்கன்னு சொல்லி கண்டபடி பேசிட்டாரு. அவங்க அந்த சோகத்திலேயே பாவம் அது. அவங்களுக்கு என்ன முடிவெடுக்கனே தெரியல. இப்படி வெளியில் பட்ட அசிங்கத்தை நினைச்சு நினைச்சு தனக்குள்ளேயே புழுங்கிட்டு இருந்தாங்க. அந்த பாவம் அருண்கிட்ட கூட அவங்க காமிச்சுக்கல. இருந்திருந்தா அருணாவது அவங்கள வந்து பார்த்துருப்பான். அவங்க கடைசியில தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும். அப்போ எனக்கு தெரியாது மது, அந்த ஏஜென்ட் தான் எங்க அம்மா அப்பாவை ஏமாத்தினவன்னு. அதனால தான் உங்க அப்பாவை.
இதுக்கு பிறகு நடந்ததை நானே சொல்றேன் அருண் சார். பாவம் ஒரு விவசாய குடும்பம், நம்ம பேசுனதுனால இறந்துட்டாங்களேன்னு ஒரு குற்ற உணர்ச்சியில ஒரு நல்ல மனசுல எங்க அப்பா உங்க வீட்டுக்கு விசாரிக்க வந்தாரு. விசாரிக்க வந்த மனுஷனை நீங்க என்ன பண்ணீங்க?
ஹே மது, இப்பயாவது புரிஞ்சுக்கோ. எனக்கு உண்மை தெரியாதனால தான் உங்க அப்பாவை நான் அடிச்சேன்.
Stop it! எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அப்பா அடிச்சதை என்கிட்டயே சொல்லுவேன்.
ஹே, நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோடி. உங்க அப்பாவை ஒரு நாள் தான் அடிச்சேன். ஆனா அதை நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த குற்ற உணர்ச்சியே என்னை கொன்னுகிட்டு இருக்கு. இதை பாரு மது, மாமா உடனே இந்த ஊரை விட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டாரு.
பின்ன என்ன செய்வாங்க சஞ்சய்? என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்க்கற? ஒருத்தன் அசிங்கப்படுத்தினா அதே ஊர்ல சந்தோஷமா வாழ முடியுமா? எங்க அப்பாவுக்கும் சுயமரியாதைங்கிறது இருக்கு சஞ்சய். இத்தனை வருஷம் கழிச்சு இதே ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சப்போ எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா? ஆனா ஏதோ ஒரு விஷயம் தான் அவர் இங்க வர வச்சிருக்கு. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்னன்னு தான் தெரியல.
ஏய் மது, இவ்வளோ சொன்ன பிறகு நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இது எல்லாமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நடந்தது, புரியுதா? நம்ம அருண் மேலையும் தப்பு இல்லை, அதே சமயம் அங்கிள் மேலையும் தப்பு இல்லை தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவன் சின்ன பையன்டி, பாவம் தன்னோட அப்பா அம்மாவை இழந்திருக்கான். ஒருத்தரால இழந்தோன்னு தெரிஞ்சா அவரை பார்த்தா கொல்லணும் போல தோணும். அவன் அடிச்சதுல என்ன தப்புன்னு?
ஏன் சஞ்சய் நிறுத்திட்ட? அவ அடிச்சதுல தப்பு இல்லைன்னு தானே சொல்ல வரேன்.
ஏய் Madhu.
Stop it Sanjay. What a creativity! என்னம்மா நாடகம் நடிக்கிறீங்க எல்லாரும். இதுல எல்லாரும் சேர்ந்து வேற. எனக்கும் தெரியும் சஞ்சய், உண்மை என்னன்னு எனக்கும் தெரியும். அந்த ஏஜென்ட் அங்கிள் ஏற்கனவே எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. இப்ப கடைசியில அந்த ஏஜென்ட் அங்கிளவே தப்பானவர்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க. யார் தெரியும் சஞ்சய், உனக்கும் உண்மை தெரியாம இருக்கலாம். இந்த அருண் நல்ல மாதிரி நடிச்சு உங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காண்டா. போதும் நிறுத்து மது, ரொம்ப ஓவரா பேசுற. அருணை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு தான் இவனை பத்தி தெரியாது. எனக்கு இவனை பத்தி சின்ன வயசுல இருந்தே நல்லா தெரியும். இவன் சொல்ற மாதிரி ஏஜென்ட் அங்கிள் ஒன்றும் கெட்டவர் கிடையாது. இவங்க அம்மா அப்பா தான் ஏஜென்ட் அங்கிளை மிரட்டி லோன் வாங்கியிருக்காங்க. எங்க அப்பா கிட்ட அவரு எப்படி அழுதாரு தெரியுமா? கடைசியில எல்லா உண்மையும் வெளியே வந்த உடனே கோழைங்க மாதிரி தூக்கு மாட்டி செத்து போயிட்டாங்க. இதுக்கு ஏஜென்ட் அங்கிளை தப்பானவர்னு ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்களை இவங்க நல்லவங்கன்னு காமிச்சுக்கிறாங்க. சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏய் போதும் நிறுத்துடி.
எவ்வளவு தைரியம் இருந்தா எம்எல்ஏ கை வச்சிருப்ப.
ஏய் மச்சான் என்னடா பண்ற? நீ அமைதியாரா. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடியே எங்க அம்மா அப்பா பத்தி தப்பா பேசுவா. ஏய் இதை பாருடி, உன்னை இவ்வளவு நேரம் பேச விட்டு வேடிக்கை பார்த்த பாரு, எல்லாம் ஏன் தப்பு தான். மச்சான் இருந்தாலும் நீ அடிச்சது தப்புடா. மது நீ சொல்றதை புரிஞ்சுக்கோ மது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? டேய் நிப்பாட்ரா. தூங்குறவனை எழுப்பலாம்டா, தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. இவளுக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். எல்லாம் ஏன் தப்பு தான். சொன்னா புரிஞ்சுக்குவான்னு நினைச்சேன் பாரு. அந்த ஏஜென்ட் நல்லவனாம்ல, தெரியும்டி. இன்னும் கொஞ்ச நாள்ல ஏதோ ஒரு விதத்துலயாவது உனக்கு தெரியும். அப்ப தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. சீ, எங்க அம்மா அப்பா பத்தி தப்பா பேசுற, உன்னை தொலைச்சிரும் பாத்துக்கோ.
கத்துனாப்புல உண்மை பொய்யாயிருமா? நீ நல்ல மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காத.
சீ வாய் மூடு. இனிமேல் உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? உண்மைய சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா உண்மையை ஏத்துக்கிற பக்குவமே உனக்கு இல்லைங்கும் போது அதை எத்தனை தடவை சொன்னாலும் அது உனக்கு பொய்யாதான் தெரியும். பரவாயில்ல, நீ என்னை பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. இன்னைக்கு பேசின பாரு பேச்சு, யோசிக்காம எங்க அம்மா பத்தி எங்க அம்மா அப்பா தப்பானவங்கன்னு என்கிட்டயே சொல்றல. உங்க அப்பாவை அடிச்சேன்னு உனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு ஒரு தடவை யோசிச்சியா? என் அப்பா அம்மாவை ஏன் முன்னாடி இப்படி பேசுறியே, எனக்கு எவ்வளவு கோவம் வரும். இப்ப சொல்றேன் கேட்டுக்கடி. நீயே என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாலும் நான் உன்கிட்ட இனிமேல் பேசுறதா இல்ல, புரிஞ்சுதா? போடி இங்க இருந்து.
ஏய் அருண், ஏன்டா நீயும் கோவப்படுற? அவளுக்கு உண்மை தெரியாதனால தானே அப்படி பேசுறா. அவ மேலேயே தப்பு இல்லையே அருண். அவகிட்ட அப்படி சொல்லியிருக்காங்க, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? இங்க பாரு அருண், அதுக்கப்புறம் நடந்த உண்மையை அவட்ட சொல்லுடா. சொன்னா கண்டிப்பா அவ புரிஞ்சுக்குவா.
தேவையில்லை இந்து, யார்கிட்டையும் என்னை போய் நல்லவன் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இவகிட்ட ஏதோ ஒன்று தோணுச்சு, எல்லாம் என்னோட முட்டாள்தனம், இவ நம்மளை தப்பா நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லி என்னென்னமோ தோணுச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு இவ பேசின பேச்சுல இவ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு சீப்பான கேரக்டர் கிட்ட என்னை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இப்படி அசிங்கப்படுத்துற பிறகு இந்த இடத்துல நிக்கணும்னு எனக்கும் தோணல. நான் கிளம்புறேன்.
ஏய் கிளம்புடி, உன்னை யார் இங்க இருக்க சொன்னா? கிளம்பு முத. டேய் மச்சான், நீ அவசரப்பட்டுட்டியோன்னு எனக்கு தோணுதுடா. டேய் அவ பாத்தியாடா எங்க அம்மா அப்பாவை எப்படி பேசினா பாத்தியா? என்னால எப்படிடா சஞ்சய் தாங்கிக்க முடியும் சொல்லு? இதை பாருடா சஞ்சய், இனிமேல் நான் யார்கிட்டையும் என்னை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறது கிடையாது. ப்ளீஸ்டா சஞ்சய், விட்டுரு. இந்த விஷயத்தை இதுக்கு மேலே என்கிட்ட பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நான் கிளம்புறேன்.
என்ன சஞ்சு இப்படி ஆயிடுச்சே? நல்லபடியா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கலான்னு பார்த்தா இது மேலும் பெருசாயிருச்சே.
நம்மளால என்ன இந்து பண்ண முடியும்? நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம். ஆனா மது இப்படி பேசுவான்னு நானுமே எதிர்பார்க்கல. மச்சான் பாவம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான். விட இந்து, கொஞ்ச நாள்ல தானா உண்மை வெளிப்படும். அப்ப மதுவே புரிஞ்சுக்குவா.
இப்போ என்ன பண்றது?
கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்த ஆற போடுவோம். ஓகே? சரி, நீ ஏன் இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்ட?
அது அது வந்து
என்ன வந்து போயின்ட்டு? இங்க பாரு இந்து, ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. ஓகே?
இந்த ஹிட்லருக்கு கொஞ்சம் கூட சென்ஸே கிடையாது. ஒருத்தி நமக்காக தான் லீவ் போட்டிருக்காங்கிறது கூட தெரியாம எப்படியெல்லாம் பேசுறாரு பாரு. ச்சே.
இந்துமா, எங்கடா மது வந்திருந்தா ஆளையே காணோம். அது ஒன்றும் இல்லை அங்கிள், அவளுக்கு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதனால தான் அவ வேகமாவே கிளம்பிட்டா. அம்மா அருண்மே வந்திருந்த மாதிரி தெரிஞ்சது, அவனையும் ஆளை காணோம்.
அப்பா ஆளுக்கு ஒரு வேலை வந்துச்சுன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா கிளம்பிட்டாங்க. ஆமா, மம்மி என்ன செய்றாங்க? <laughs> நம்ம ஆடுன நாடகத்துல இந்நேரம் குழம்பி போயிருப்பாங்களே.
என்ன நாடகமா? ஆமாப்பா சஞ்சய், அது அப்படித்தான் என் பொண்டாட்டியை வச்சு அப்பப்ப நாங்க காமெடி பண்ணிக்கிருவோம். சரி அங்கிள், அப்ப நானும் கிளம்புறேன். அடி இந்து, என்னடா பிரச்சனை? இதனால போய் சொல்லி மதுவை கூப்பிட்டு வந்த?
அப்பா உங்களுக்கு தான் தெரியுமே மதுவோட அப்பாவுக்கும் அருணுக்கும் நடந்த பிரச்சனை.
ஆமாடா கண்ணு, அதை மறக்க முடியுமா? ஆமா, அது எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்க?
மது அருண் மேல கோவமா இருக்காப்பா. அவளுக்கு எப்படியாவது புரிய வைக்கலான்னு பார்த்தா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அந்த ஏஜென்ட் இருக்கான்ல, அவனை தான் நல்லவன் சொல்லிட்டு இருக்கா.
அச்சச்சோ, அந்த பாலா போன ஏஜென்டவா நல்லவன் சொல்லிட்டு இருக்கா? அவளுக்கு யாராவது புரிய வைக்கணுமேம்மா.
அதுக்கு தான்ப்பா இன்னைக்கு வர வச்சு நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அவள் உண்மையை புரிஞ்சுக்கிறதாவே இல்லை.
விடுமா, இதுக்கெல்லாம் காரணம் அவ அவங்க அப்பா மேல வச்சிருக்க அன்பு தான். அவர் மேல வச்சிருக்க அதீத அன்பால தான் அவளால நடந்த உண்மையை கூட புரிஞ்சுக்க முடியல. அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தானே அவங்க சொல்லி வளர்த்துருப்பாங்க. விடுமா, கொஞ்ச நாள்ல அவளே புரிஞ்சுக்குவா. என்னம்மா, யார் வந்திருக்கா இந்த நேரம்?
தெரியலையேப்பா. சரி வாங்க போய் பார்ப்போம். வாங்க அண்ணே, வாங்க அண்ணி. எங்க யார் வந்திருக்கான்னு பாருங்க. அண்ணன் அண்ணியும் வந்திருக்காங்க. அப்பா இது யாருப்பா? இந்துமா, நான் தான்டா உன்னோட அத்தை, உங்க அப்பா கூட பிறந்த அக்கா. ஆஹா அப்படியா, வணக்கம் அத்தை. வாங்க மாமா.
அவளுக்கு நம்ம யாருன்னு தெரியல ராணி, அதனாலதான் பேச தயங்குறா. இங்க பாருமா, இவதான் உன்னோட அத்தை, உங்க அப்பாவோட அக்கா. நாங்க லவ் மேரேஜ் பண்ணதுனால இவ்வளவு நாளா இந்த வீட்டு பக்கமே வர முடியல. இப்பதான் உங்க பாட்டியே எங்களை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் உங்களை வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஓ பாட்டி இப்ப போயிருக்காங்களே, அந்த மாமா வீடா? ஆமாம்மா, அதே அத்தை மாமா வீடு தான். அப்போ பாட்டி வந்திருக்காங்களா இப்போ?
பாட்டி மேல எவ்வளவு பாசம் பாரு. வந்திருக்காங்கம்மா, பின்னாடி வராங்க. வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ராஜேந்திரா, நீ எப்படி இருக்க?
கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லாதான்க்கா இருக்கு. ஆமா, அம்மா ஊருக்கு வந்திருந்தாங்களே, அவங்களுக்கு அந்த ஊரு செட் ஆகிருச்சா?
எங்க ராஜேந்திரா, இன்னும் ஒரு மாசம் இருங்கம்மான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. உடனே ஊருக்கு போகணுன்ட்டாங்க. சரி, அதான் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, நாங்களும் வந்து பார்த்துட்டு போவோம். <laughs> இந்துவை பார்த்ததே இல்லைல, அதனால தான் இப்போ மெயினாக வந்தோம். சரி வாங்க, உள்ள போய் உட்காந்து பேசுவோம். எதுக்கு நின்றுக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க?
ஏக்கா, ஒரு ஃபோன் போட்டிருந்தீங்கன்னா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பேன்ல.
இருக்கட்டும் ராஜேந்திரா, இதுல என்ன இருக்கு? சரி நீ வாங்க உள்ள போவோம். பாட்டி.
பாட்டி பார்த்தோன்னே இந்துக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
என்னடி இந்த பாட்டியை பார்க்காம இத்தனை நாள் இருந்துட்டியா? பேசாத பாட்டி, என்னை விட்டுட்டு போயிட்டு இருந்துட்டே நீ இத்தனை நாளும். நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
அப்பா பாட்டி, உங்களோட லக்கேஜ் எல்லாம் உள்ள வச்சுட்டேன், கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
யார் இது?
ஹே ஹாய், நீ தான் இந்துவா?
ஆ ஆமா.
மாடி இந்து, இவன் தாம்மா என்னோட ஒரே பையன், பேர் ஹரி.
ஓ, மாமாவோட பையனா? ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஏய் லூசு, மாமா பையனை அண்ணன் கூப்பிடக்கூடாடி, மச்சான் கூப்பிடணும்.
<laughs> விடுங்க பாட்டி, அவளுக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூட்டிட்டு போறா, இதுல என்ன இருக்கு? சரிம்மா வாங்க உள்ள போவோம், எதுக்கு இங்கே நின்று வளவலன்னு பேசிட்டு. இந்து, அம்மாட்ட போய் சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டுட்டு வாடா.
சரிங்கப்பா.
வாங்க மச்சான், வாப்பா ஹரி, உள்ள போவோம். சரிங்க மாமா.
போறா போறா தானா வருவா மெதப்புல திரிஞ்சேன்.
ஏ அருண், பெரிய தப்பு பண்ணிட்டடா. என்னதான் கோவம் இருந்தாலும் ஒரு பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. அதை பத்தி இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அவளை அடிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். இருந்தாலும் அவளும் அப்படி பேசிருக்க கூடாதுல்ல. டேய், உன் பக்கம் இருந்த நியாயத்தை நீ சொன்ன, அவ பக்கம் அவளுக்கு என்ன தெரியுமோ அதை தானடா அவ சொல்லுவா. அதுக்காக ஏன் அம்மா அப்பா பத்தி ஏன் முன்னாடி தப்பா பேசுவாளா? டேய், நீ செஞ்சதை ஒப்பிட்டு பார்க்கல அவ செஞ்சது ஒன்றும் பெருசு இல்லையடா. டேய், ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு இது ஒன்றும் வியாபாரம் கிடையாதுடா, மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதையே தாண்டா நானும் சொல்றேன். உனக்கு தெரிஞ்ச உண்மை அவளுக்கு தெரியாதுல, அதனால கூட இப்படி பேசியிருக்கலாம். டேய், உண்மை தெரியாதனால தான் அவ அப்படி பேசினான்னு ஒத்துக்கிறேன். ஆனா யோசிக்காம அப்படி பேசுறாளேடா. என்னைக்காவது அவங்க அப்பா பத்தி நான் அவ முன்னாடி தப்பா பேசியிருப்பேனா? நான் அன்னைக்கு ஒரு நாள் செஞ்ச தப்புக்கே இன்னும் தினம் தினம் செத்துட்டு இருக்கேன்டா. அவ என்னடனா மேலும் மேலும் என்னை காயப்படுத்துறா. அதுவும் அவ வாயால என் அம்மா அப்பா பத்தி. என்னால் அதை ஏத்துக்கவே முடியலடா. டேய் அருண், என்னதான் சொன்னாலும் நீ செஞ்சது தப்பு தான்டா. அதனால நீ போய் அவகிட்ட சாரி கேட்கறதா நல்லது. என்னடா இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, அவகிட்ட போய் சாரி கேட்கணுமா? நான் சாரி கேட்க போனாலும் அதையும் அவ ப்ளேம் பண்ணி தான்டா பேசுவா. என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் நான் அவகிட்ட பேச போறதே கிடையாது. அவளா என்னைக்கு என்ன புரிஞ்சு வராளோ அன்னைக்கு பாத்துக்கலாம். அப்படின்னா சரி, நீ ஃப்ரீயா விடுடா. ஏன் அப்ப நடந்ததே நினைச்சு நினைச்சு இன்னும் டென்ஷன் ஆயிட்டு இருக்க? அதுதான்டா எனக்கும் புரியல. அவ கஷ்டப்பட்டாலோ காயப்பட்டாலோ அது முதல்ல அவளை விட என்னதான்டா அதிகமா பாதிக்குது. அது ஏன் தான் எனக்கு தெரியல. இப்ப பாரு, அவ என் முன்னாடியே எங்க அப்பா அம்மாவை தப்பா பேசினான். அந்த நேரம் கோவத்துல அடிச்சிருந்தான். ஆனா அவ அடிச்சதை நினைச்சு இன்னும் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குடா. என்னடா அருண், மதுவை காதலிக்கிறியா?
சாச்சா, அப்படியெல்லாம் கிடையாதுடா. எனக்குள்ள இருந்த பல நாள் குற்ற உணர்ச்சி அதுதான் இப்படி யோசிக்க வைக்குது. மற்றபடி அவன் மேல எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தோணல. தோணலையா இல்ல தோணக்கூடாதுன்னு நினைக்கிறியா? டேய், ஏற்கனவே அவ குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எவ்வளவோ பிரச்சனை. இதுல இந்த கன்றாவியலாமா? அதெல்லாம் நான் நினைச்சு பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை. தயவுசெய்து விடு. <laughs> உனக்குள்ள காதல் இருக்குடா, அதை நீ தான் வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற. இல்ல, எனக்குள்ள அப்படி எந்த ஒரு உணர்வும் கிடையாது. தயவுசெய்து எனக்கு குழப்பாத, இங்கேருந்து போ. எனக்கு என்னாச்சு? நான் ஏன் இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கேன்? இங்க பாருடா அருண், அந்த மதுவை பத்தி இனிமேல் யோசிக்கிறதே விட்டுரு. அவ யாரோ நம்ம யாரோ. நாளைக்கு இருந்து ஒரு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணு. அதுல மதுவுக்கும் இடம் கிடையாது, யாருக்கும் இடம் கிடையாது. நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு அருண். இது வரைக்கும் எப்படி இருந்தியோ அப்படியே இரு, அதுதான் நல்லது.